இன்றைய தலைப்பு என்னன்னா, உலக அரங்கில் இந்தியா தலை நிமிர்ந்து நிற்பதற்கு காரணம் எது, ஏன்? கட்டுக்கோப்பான குடும்ப அமைப்பா, வேற்றுமையில் ஒற்றுமை என்ற தேச பிணைப்பா, எந்த சூழ்நிலையிலும் முன்னேற துடிக்கும் இளைய சமுதாயத்தின் முனைப்பா, எல்லா துறைகளிலும் எல்லா இடங்களிலும் கொட்டி கிடக்கும் வாய்ப்புகளா? இந்த நாலு இருக்கு. இதை எது இருந்தால் இந்தியா தலை சிறந்த நாடாக மாறும்?
ஏர்பிடிப்பவன் மகன் ஏரோநாட்டிக்கல் படிக்கிறான். ரோட்டோரத்தில் மாவு பிசைந்து பூரி விற்பவன் மகனோ மவுசை பிடித்துக்கொண்டு ஒரு நொடியில் உலக நாடுகளுடன் வர்த்தகம் பேசுகிறான். இட்லி விற்பவள் மகளோ இன்று இங்கிலாந்தில் இருந்து கொண்டு இன்டர்நெட்டில் பேசுகிறாள். இதற்கெல்லாம் காரணம் என்னய்யா? வசதி வாய்ப்பா? குடும்ப சூழ்நிலையா? இல்லவே இல்லை. ஒரு இளைஞரோட முயற்சி தான்யா இதுக்கு காரணம்.
ஒரு கொஸ்டின் பேப்பர் கொடுக்குறாங்க, 100 மார்க் எடுக்கணும்னு. பையன் பரீட்சை எழுதுறான் சார், கொஸ்டின் நம்பரை மட்டும் எழுதுறான் சார். என்னப்பா கொஸ்டின் நம்பர் மட்டும் எழுதியிருக்கேன்னு கேட்டால், சார் அவுட் ஆஃப் சிலபஸ் வரும்ல, அதில் நான் பாஸ் பண்ணிக்கிறேன். இதான் அவன் முயற்சி. இன்னும் சில பேர் இருக்கான், எப்படி தெரியுமா? 43 பக்கத்தில் ஒரு சின்ன கேப்பு கூட இருக்காது சார், ஃபுல்லாக எழுதுவான். அவனுக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது.
ஓடினான் ஓடினான் ஒரு இளைஞன் வளைகுடா நாடு வரைக்கும் ஓடினான். கஷ்டப்பட்டு வீடு வீடா பெட்ரோல் வித்தான், 8000 ரூபாய் சம்பாரிச்சான். நாட்டுக்கு வந்தான், இன்வெஸ்ட் பண்ணான். இன்னைக்கு ரிலையன்ஸ்ன்ற ஒரு மிகப்பெரிய உலகத்திலேயே நம்பர் 1 பணக்காரனா முன்னேறி இருக்கிறான் திருபாய் அம்பானி. அங்க இருக்கு சார் அவனுடைய முயற்சி. சட்டம் படித்த ஒரு இளைஞனை ஆப்பிரிக்காவில் தள்ளி விட்டாங்க கீழே. அவன் எழுந்தான், அகிம்சன்ற ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை உலகுக்கு அறிவிச்சான். பின்னாடி இந்தியானா அமைதி, அமைதினா காந்தி அப்படின்ற அளவுக்கு உயர்ந்து நின்னா இந்தியாவை தலை நிமித்தி காட்டினா சார். ஒரு ஜோடி பிஞ்சு கால்கள் பசும் வயலிலே துள்ளி குதித்து கொண்டு சென்றன. கல்வி கற்கப் போகிறோம் என்ற ஆர்வத்தில். அங்கே போன உடனே வாத்தியார் சொன்னாரு, நீ தாழ்த்தப்பட்டவன், உனக்கு இங்கு படிப்பு கிடையாதுன்ட்டு. அவன் கெஞ்சினா கூத்தாடினா. அவர் சொன்னாரு, நீ வரணும்னா ஒரு கையில கோணிப்பை எடுத்துட்டு வாடான்ட்டு. அனைத்து மாணவர்களும் ஒரு கையில புக் எடுத்துட்டு போகும்போது இவர் மட்டும் ஒரு கையில புக்கையும் இன்னொரு கையில கோணிப்பையும் எடுத்துட்டு போறாரு. 1950ல எந்த கை கோணிப்பை தூக்கிட்டு போச்சோ அதே கையில இந்தியாவுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கிற சட்டம் இருந்தது சார்.
சில வருஷங்களுக்கு முன்னாடி இந்திய இளைஞர்கள் வந்து என்னன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு போவாங்க கிரிக்கெட்ல, ஃபைனல்ஸ் வரைக்கும் போவாங்க, ஜெயிப்பாங்கன்னு எதிர்பார்ப்போம், ஆனா தோத்துருவாங்க. அதுக்கப்புறம் 2020 வேர்ல்ட் கப்னு ஒன்று வந்தது. தோனி தலைமையில அத்தனை பேரும் இளைஞர்கள் ஃபுல்லா ஃப்ரெஷர்ஸா போட்டு அமிச்சாங்க. வேர்ல்ட் கப் வின் பண்ணலையா?
2020க்கு முன்னாடி பிளென்டி மணி இருந்ததுன்னா விளையாடினாங்க.
உத்தப்பா ஒரு அருமையான பிளேயர், அவன் ஆடுவான் தெரியும். ஒரு கேப்டன் சரியான நேரத்தில் இறங்கி அட்ரா சிக்ஸர் அப்படின்னா வாய்ப்பு கொடுத்தாதான் அடிக்குமே தவிர வேற எப்படி அடிச்சிட முடியாது.
இதே வாய்ப்பை 1996ல குத்தாங்கோ, 2000ல குத்தாங்கோ, 2004ல குத்தாங்கோ. அடிச்சாங்களாயா வேர்ல்டு கப்பா? எடுத்தாங்க பாரு வேர்ல்டு கப்பா. அங்க நிக்கிறாயா. வாய்ப்பு கொடுப்பீங்க, அங்க உழைக்கிறது யாரு? கஷ்டப்பட்டு ஜெயிக்கிறது யாரு? எங்க ஆளுங்க, எங்க இளைஞர்கள். சென்னையில இன்ஜினியரிங் முடித்த மாணவர்கள் வந்து 1 லட்சம் பேர் இருக்காங்களாம். ஆனா சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங்லோ மற்ற துறையிலையோ வேலை வாய்ப்பு வந்து 2 லட்சம் இருக்குன்றாங்க. ஏன் 1 லட்சம் பேர் 2 லட்சம் வாய்ப்புகள் இருந்து செலக்ட் ஆகல?
நீ என்னதான் முயற்சி செஞ்சு தண்ணியில ஆத்துல தாம்பு கயிறுல வாளியை கட்டி இழுத்தாலும் உனக்கு தண்ணி கிடைக்காது. வாய்ப்புன்ற கிணத்துல நீ தாம்பு கயிறுல வாளியை போட்டு பாரு, எவ்வளவு தண்ணி கிடைக்கும்னு.
ஐயா, நாங்க மணல்லையே கயிறா திரிச்சு காத்துலயே வெண்ணெய் எடுக்கிற பசங்க.
செலெக்ஷன் நடக்குது, வாய்ப்பு கொடுத்தாங்க, நான் போய் பேசணும்னு முயற்சிக்கல, அங்க போயிட்டு என்னோட திறமையை நான் வெளிப்படுத்துறேன். எனக்கு
இந்த திறமையை வெளிப்படுத்துறது தான்ப்பா முயற்சி. உங்கள் அப்பா உங்களுக்கு சைக்கிள் வாங்கி தரார், இல்லை டூ வீலர் வாங்கி தரார். உங்களுக்கு அந்த கீர் பைக்கு ஓட்ட தெரியாது, அந்த வாங்கி கொடுத்துட்டார். ஆனால் நீங்கள் அதை ஓட்டாமல் இருப்பீங்களா?
எனக்கு இந்த வாய்ப்பு தான் எனக்கு சாதனையா அடைஞ்சது.
நான் ஒன்று கேட்குறேன், முயற்சி முன்னே வந்துதா வாய்ப்பு முன்னே வருதா?
நான் கேட்க முயற்சிக்கு முற்று வைத்து உனது திறமைகளை வெளிக்கொண்டு வருவது வாய்ப்புன்னு நான் சொல்றேன்.
நான் சொல்லட்டுமா? இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள் வாய்ப்பு இருந்தால் முயற்சியை காமிக்கணுன்ற இருக்கிறீர்களே, முயற்சி செய்து வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய இளைஞர்கள் இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்கள். 2000ல் வந்து Y2K problem வந்தப்போ எந்த நாடுமே கண்டுபிடிக்க முடியல. அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண ஒரே நாடு இந்தியா தான். இளைஞன் தான் முயற்சி செஞ்சு கண்டுபிடிச்சான்.
ஜாதி இல்ல, மதம் இல்ல, எதுவுமே இல்ல, ரத்தத்தை இன்னொருத்தன் கொடுக்குறான் எல்லாம் சொல்றீங்களே. ஃபர்ஸ்ட் தண்ணியை கொடுங்க. ஆல் இந்தியன் ரிவர்ஸ் லிங்கேஜ் ப்ராஜெக்ட்னு ஒன்று வந்தப்போ இந்தியாவில் இருக்கிற எல்லா நதிகளையும் லிங்க் பண்ணணும்னு ஒரு ப்ராஜெக்ட் வந்தப்போ முடியாதுன்னு சொன்னவங்க நீங்க.
சரி, இப்போ வந்து கர்நாடகால தண்ணி தரல அப்படின்னு சொல்றாங்க. நீங்க கர்நாடகாவுக்கே போங்க. அங்க போயிட்டு ஒரு வீட்டில் போயிட்டு எனக்கு ஒரு டம்ளர் தண்ணி தா அப்படின்னு கேட்கும்போது, இல்ல இல்ல நீ தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்க, அதனால நான் தண்ணி தர மாட்டேன்னு எவனும் சொல்ல மாட்டான். ஒத்தனுக்கும் அந்த இந்தியன் அப்படிங்கிற உணர்வு இருக்கு.
பாயிண்ட் ரொம்ப அற்புதமான பாயிண்ட். ராகேஷ் சர்மா அவர் விண்ணில் பறந்துட்டு இருக்கும்போது அப்போ பாரத பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் அங்கேருந்து நீ பார்க்குறீங்களா மேலிருந்து உங்களுக்கு இந்தியா எப்படி தெரியுது அப்படின்னு கேட்குறாங்களாம். மேலிருந்து பார்க்கும்போது சாரே ஜஹாசே அச்சா ஹிந்துஸ்தான் அமாரா, மேலேருந்து பார்க்கும்போது நம்ம இந்தியா தான் நல்லா தெரியுதுன்னு சொல்கிறார். அங்கே அவர் ஆந்திராக்காரராக இருந்தாலும் கூட அங்கே அவருக்கு இந்தியா தான் கண்ணிலே தென்பட்டது. அந்த வேற்றுமையில் ஒற்றுமை என்று சொல்ல வர இல்லையா? Very good.
ஐயா, உங்களுக்கு போஸ்ட்போனுக்கு அர்த்தம் தெரியுமா? ஆப்போசிட்.
ப்ரீபோண்டு.
ப்ரீ போனுன்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கீங்க. அப்படின்ற ஒரு வார்த்தையே இங்கிலீஷ்ல இல்லவே இல்ல,
ஓ,
டிக்ஷனரியிலே இல்லை.
டிக்ஷனரியிலே இல்ல. அதுக்கு ஆப்போசிட் என்னன்னா இன் அட்வான்ஸ்.
ம்
இது சொல்லி கொடுத்தது யாரு? +2 வரைக்கும் தமிழ் மீடியத்துல படிச்சு அண்ணா யூனிவர்சிட்டியில BE IT படிச்சு இப்ப வந்து டாக்டர் பட்டம் வாங்கி இப்ப நம்மில் ஒருவரா இருக்கிறாரு. EC department HOD professor mister H Ranganathan அவர்கள்.
ம்
தமிழ் மீடியத்துல தான் படிச்சார். ஆனா அவருக்கு எப்படி தெரிஞ்சிச்சு? அவங்க அம்மா சொல்லி கொடுத்தாங்களா? இல்லையே. அவரா முயற்சி எடுத்து டிக்ஷனரியை படிச்சு தன் இங்கிலீஷ் ஆற்றலை பெருக்கிக்கணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு டாக்டர் பட்டமே வழங்கிக்கிறாங்கன்னா அதுக்கு என்ன காரணம்? அவரோட முயற்சி தான் அது. ஷாலினின்னு ஒரு பொண்ணுயா, எக்ஸாம் டைம்ல வந்து அவளுக்கு உடம்பு சரியில்லை, ஏதோ டைஃபாய்டோ ஏதோ ஒரு டிசீஸ்ல அவ அஃபெக்ட் ஆயிட்டா. அப்ப என்ன பண்ணானா, ஆம்புலன்ஸ்ல வந்து 415 மார்க் வாங்கி சாதனை படிச்சா. அவ தாயா முயற்சி, அந்த முயற்சி தாயா இந்தியாவை நிக்க தலை நிமிர்த்த வைக்குது.
இதான்
இந்தியா தலை நிமிர வைப்பதற்கு என்ன காரணம் விவாதிப்போம் அப்படிதான் வச்சிருந்தாங்க. நீங்க எனக்கு தெரிஞ்சு உலகத்துல முதல் முறையா இந்தியா தலை நிமிர்ந்தது எப்படின்னு கேட்டிருக்கீங்க. அந்த கான்ஃபிடென்ட் உங்களை நான் பாராட்டுறேன். அந்த கான்ஃபிடென்ட் எப்படி வந்தது? இப்போ இங்க இருக்கிற வாய்ப்புகள். இப்போ எடுத்துக்காட்டா இந்த ஸ்ரீபெரும்புதூர் ஏரியா பார்த்துக்கோ. இந்த ஜன்னலில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் தெரியும் நிரம்பி வழியும் தொழிற்சாலைகள். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ காலேஜஸ். இது எல்லாத்துக்கும் வந்ததுக்கு என்ன காரணம்? வாய்ப்புகள். இந்த நாட்டில் உருவாக்கப்பட்ட வாய்ப்புகள் 30-40 வருஷத்துக்கு முன்னாடி வாய்ப்புகள் இந்த 10 வருஷம் முன்னாடி வந்தது. இங்க இருக்கிற தொழிற்சாலைகளில் ITI படித்த இல்லை டிப்ளமோ படித்த மாணவர்களுக்கு மட்டும் இதில் வாய்ப்பு இல்லை. இதை சார்ந்த பல தொழில்கள் உருவாகி இருக்கின்றன. ஸ்ரீபெரும்புதூர் ஏரியா நீங்கள் 10 வருஷம் முன்னாடி போயிருக்கீங்களா சார்? 4-5 வீடு தெரியும். நீங்கள் பைபாஸில் போனீங்கன்னா 10 நிமிஷத்தில் கடந்துடலாம். இப்போ இங்கேருந்து ஆரம்பிச்சிங்க அப்படின்னா சென்னையோட சேர்ற அளவு இவ்வளோ வளர்ந்துருக்கு. ஒரு ஒரு வீட்லேயும் கார் இருக்கு, எல்லா வீடுகள்லையும் எல்லா வசதி வாய்ப்புகளும் இருக்கு. வாய்ப்புகள் நிறைய கிடக்கு. பெண்கள் இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற பெண்கள் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு வந்திருக்கு. அந்த பெண்களை பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து நம்ம காலேஜஸில் இல்லை அந்த கம்பெனிஸில் ஹவுஸ் கீப்பிங் வேலை செய்கிறாங்க. அந்த பெண்ணினால் அந்த வீடு உயர்ந்ததுன்னா நாளைக்கு நாடு உயரும். எத்தனையோ இங்கே இருக்கிற மாணவர்களுடைய எத்தனையோ அப்பா அம்மா வந்து சேத்துல இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த சேத்துல இறங்கி வேலை செய்கிற அப்பாவும் அம்மாவும் தன்னுடைய வருமானத்தை பற்றி கவலைப்படாமல் தாங்கிட்டு இருக்கிற அந்த சின்ன சொத்தை அடமானமாக வச்சு லோனோ ஏதோ ஒன்று வாங்கி ஒரு வாய்ப்பளித்து, மகனே நான் சேத்துல நிற்கிறேன், உன் கால் சேத்துல நிற்கக்கூடாது, நீ பூட் ஷூ போடுன்னு இங்கே அனுப்புகிறான் காலேஜுக்கு. அத்தனை எத்தனை மாணவர்கள் வந்து லோன் வாங்கி இங்கே வந்து படிக்கிறான். அதுக்கு வாய்ப்பு இருக்குது. செல்ஃபோனுன்னு ஒன்று இருக்குது. வைஸ் சான்சலர் அருமையாக சொல்லியிருக்காரு, ஒரு பசங்களுக்கு வந்து அவங்க பெற்றோருக்கும் பையனுக்கும் தொடர்பு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஒத்துக்கிறேன். லஞ்ச் பிரேக்கில் பையன் செல்ஃபோனில் பேசிகிட்டு இருக்கான். எது யார் கூட?
தெரியாது.
அப்பா அம்மா கூட. நீங்கள் தப்பாலாம் சொல்லக்கூடாது.
மத்தியான நேரத்தில் பேசுகிறான், தப்பாக சொல்ல வேணா அப்பா அம்மா கூட பேசுகிறான், ஒத்துக்கிறேன். பஸ்ஸில் போகிறான், போகும்போது பேசினே போகிறான், அப்பா அம்மா கூட பேசுகிறான், ஒத்துக்கிறான். வீட்டுக்கு போகிறான், நைட்டு அப்பா பக்கத்து ரூமில் படுத்துங்கிறார். இந்த ரூமில் பத்துன்னு யார் கூட பேசிட்டு இருக்கான்?
அப்பா அம்மாவோட.
அப்பா அம்மா கூட தான் பேசுகிறான். நீங்கள் தப்பாலாம் சொல்லக்கூடாது. பக்கத்து ரூமில் இருக்கிற அப்பா கூட ஃபோனில் பேசுகிறான், அவ்வளோதான்.
ஆமாம்.
நான் எங்கள் காலேஜ் பசங்களை சொல்ல சார், தங்கமான பசங்க செல்ஃபோனே எடுத்துன்னு வர மாட்டானுங்க. நான் ஜென்ரலாக சொல்கிறேன்.
வெள்ளை நிறத்தில் ஒரு பூனை எங்கள் வீட்டில் வளருது கண்டீர். பிள்ளைகள் பெற்றத பூனை அவை பேருக்கு ஒரு நிறமாம். சாம்பல் நிறம் ஒரு குட்டி, கருச்சாந்து நிறம் ஒரு குட்டி. நிறங்கள் வேறுபட்டாலும் தன் தாய்க்கு பூனைக்குட்டி பூனைக்குட்டி தான். அதுபோலத்தான் இந்தியாவில் வாழ்பவர்கள். இந்தியாவில் மட்டும்தான் அனைத்து மத திருவிழாக்களுக்கும் விடுமுறை அளிக்கின்றன. வேற எந்த நாடாவது அளிக்கிறா பாருங்க.
பிள்ளையார் சதுர்த்தி வருது, வருஷம் வருஷம் வருது. அந்த சிலைய ஒரு போலீஸ் பாதுகாப்பு இல்லாம எடுத்துட்டு போக முடியுமாயா உங்களால ரோட்ல? சொல்லுங்கய்யா நீங்களே.
சரிம்மா, அடுத்த வாட்டி பிள்ளையார் சதுர்த்தியா கும்பிடுறது இல்லையா?
கும்பிடுற போலீஸ் பாதுகாப்பு இல்லாம
கும்பிடுறது இல்லையா? அதே மாதிரிதான் குண்டு வெடிக்கும், ரயில் கவுளும், வெட்டுவான், குத்துவான். 4 மணி நேரம் தாம்மா உன் துக்கம்லாம். அதுக்கப்புறம் ஒன்னா சேர்ந்து அவன் அவன் வேலையை பாக்குறதுக்கு அவன் அவன் கிளம்பிடுவான்.
அததான் கேக்க.
அதான் ஒத்துமை.
நம்ம நாட்டில் வந்து குண்டு வைக்கிறதோ பாம் வைக்கிறதோ நாச சக்தியில் பெறுறதோ இந்தியாவில் இருக்கக்கூடிய தீவிரவாதிகள் அல்ல. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தீவிரவாதிகளுடைய எய்ம் எல்லாமே பாம்பே தான். ஏன்னா இந்தியாவை வந்து இந்தியாவினுடைய கேட்வே பாம்பே. பாம்பேயில் தான் பொருளாதாரமே நிர்ணயிக்கப்படுகிறது. பாம்பேயில் எல்லா மொழிக்காரனும் எல்லா இனத்துக்காரனும் அங்கே ஒன்றா சேர்றான். சினிமா இண்டஸ்ட்ரி இருக்குது, பெரிய ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இருக்குது, கோல்டு எக்ஸ்சேஞ்ச் இருக்குது. இங்கே ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தினால் பம்பாய் வந்து ஒரு நாள் வந்து ஸ்தம்பிச்சுன்னு சொன்னால் இந்தியாவுக்கு 2000 கோடி ரூபாய் நஷ்டமாக. ஒரு பெரிய விபத்து நடந்தது, அடுத்தடுத்து அடுத்தடுத்து குண்டு வெடித்து 65 பேர் செத்து போனான். அவன் கணக்கு போட்டதுன்னா இந்தியாவில் ஒரு பிரச்சனை வரும், ஒரு 3 நாள் பம்பாயை வந்து ஸ்தம்பிக்க வச்சா இந்தியா நாசம் அடைஞ்சிடும் நினச்சி தான் குண்டெல்லாம் வச்சான். உடனே நம்ம ஆள் பாடினான், போடா போடா புண்ணாக்கு போடாத தப்பு கணக்குன்னு சொல்லிட்டு 4 மணி நேரத்தில் எல்லா ரயில்களும் ஓடின, ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் திறந்தாங்க, பஸ்ஸும் ஓடிச்சு. இந்தியாவின் ஒற்றுமையை பார்த்து அவனால் ஒன்றுமே பண்ண முடியல. That is unity.
2004 சுனாமின்ற ஒரு பேரு, ஒரு ராட்சசன் வந்து நம்ம உயிரினங்கள்லாம் எடுத்துட்டு போறான். அதை வந்து டிவியில பாக்குறாங்க ஜனங்க. அவங்க யார் எவங்கன்னு தெரியாது. அவங்க மதம் என்ன, குலம் என்ன, ஜாதி என்ன, பண்பாடு என்ன, கலாச்சாரம் என்ன, எந்த நாடு, எந்த ஊரு, எதுக்காக இந்தியாவுக்கு வந்தாங்க, எதுவும் இல்லை. அந்த டிவியில பார்த்துட்டு அவங்க அம்மா கண்ணீர் விழுத பாட்டு நம்ம இந்தியர்கள்லாம் அழற. இதுக்கு என்னையா காரணம்? அங்க நிக்குது ஒத்துமை.
சுனாமி வந்தால் ஒத்துமை இருப்போம், எவனா அடிக்க வந்தால் குத்துவோம், கார்கில் போர் வந்தால் சேர்ந்துப்போம். இப்படி நீங்கள் ஒரு ஒரு வாட்டி சேரணுன்றதுக்காக மாதம் மாதம் சுனாமியா வரும், இல்லை மாதம் மாதம் கார்கில் போர் வரும், இல்லைன்னா அப்பப்போ எவனா குத்த வருவானா?
அதுக்கு
ஆக்கப்பூர்வமாக நீங்கள் எந்த விஷயத்தை சேர்ந்து செஞ்சுருக்கீங்க?
தான் அடிக்கடி கல்யாணம் வருது, அதுக்கு தான் அடிக்கடி வருஷம் வருஷம் தீபாவளி வருது, அதுக்கு தான் அடிக்கடி பொங்கல் வருது, அதுக்கு தான் அடிக்கடி கிறிஸ்துமஸ் வருது. ஏன் அங்கெல்லாம் ஒண்ணு சேரலையா?
வேதனையில மட்டும்தான் நம்ம இந்தியர்கள் ஒன்னா சேர்றாங்கன்றது கண்டிப்பா ஆணித்தனமான அழுத்தமான உண்மை கிடையாது. உனக்கு கல்யாணம் ஆகுது, நீ உன் ஜாதிக்காரனுக்கு மட்டுமா பத்திரிக்கை கொடுக்குற?
உனக்கு கல்யாணம்னு வரும்போது உன் ஜாதியில தானே முதல்ல மாப்பிள்ளை பாக்குறாங்க, மத்த ஜாதியில பாக்குறாங்க.
எனக்கு அவசியம் இல்லைங்க.
அத சொல்லு. உங்க வீட்டுல கல்யாணம்னு பார்த்தாங்கன்னா உன் ஜாதியில தானே பாக்குறாங்க, வேற ஜாதியில பார்க்க வேண்டியதானே இல்லையே? இங்க எங்க போச்சு உங்க ஒத்துமை?
ம் எனக்கு தெரிஞ்சு இந்த யூனிட்டி இன் டைவர்சிட்டி, வேற்றுமையில் ஒற்றுமைன்றது எங்கே இருக்குன்னு சொன்னால் நம்ம அரசியல்வாதிகிட்ட தான் இருக்குது.
நீங்க அப்படி சொல்ல முடியாது. One of the 7 wonders of the world திருப்பியும் தாஜ்மஹால் தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு காரணம் என்ன? அதை யோசிங்க. எந்த மூலையில இருக்கக்கூடிய இந்தியனும் அதுக்கு ஓட் பண்ணிந்தனால தான் one of the 7 wonders of the வேர்ல்டா தாஜ்மஹால் திருப்பியும் அங்கீகாரம் பெற்றுள்ளது. அதற்கு என்ன காரணம்?
அப்துல் கலாம் முஸ்லீம் தான். ராமேஸ்வரம் அவரோட சொந்த நேட்டிவ்னு எல்லாருக்கும் தெரியும். ராமேஸ்வரத்துல இருக்கிற ராமர் கோயிலுக்கு தினம் போயிட்டு தொழுது வரவர் அவரு. ஏன் இதெல்லாம் எது பாசிட்டிவா பேச மாட்டீங்களா?
சரி,
இளையராஜா எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு மனிதர். அவர் வந்து ஸ்ரீலங்கால சிலை வைக்கணும் அப்படின்றதுக்காக அவரோட சொந்த உழைப்புலேருந்து 16 லட்சம் ரூபாய் எடுத்து கோயில் கட்டுறதுக்காக அவரோட செலவு கொடுத்து, இங்க இல்லையா உங்க ஜாதி, இங்க இல்ல உங்க மதம், இங்க இல்ல உங்க வேற்றுமை, இங்க ஒற்றுமை இருக்கு, இதனால என் இந்தியா தலை நிமிர்ந்து நிக்குதுன்றதுல நான் கர்வப்படுறேன்.
அது மட்டும் இல்லை, ஸ்ரீரங்க கோபுரத்தினுடைய கோபுர பணிக்கு முதல் முதலாக பெரிய தொகையை கொடுத்தவரும் இளையராஜா தான்.
எங்க அண்ணாவோட ஃப்ரெண்டு அவர் வந்து துபாயில இருக்காரு. துபாயில இருந்து இங்க ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ல வந்து படிக்கிறவர். என் வீட்டு பொங்கலுக்கு வரான். துபாய் நாட்டுக்காரன், அவன் அரபு நாட்டுக்காரன், இந்தியா கிடையாது. நான் சேர்த்துக்காமையா இருந்துட்டேன். எல்லாத்துலயும் வந்து சுயநலம் இருக்கு. ஆனா சுயநலமே இல்லாத ஒரு விஷயம், பொதுநலமான ஒரு விஷயம், வேற்றுமையில் ஒற்றுமை தான். இங்க நிக்குதியா என் இந்தியா? எல்லா நாட்டை விட முன்னாடி நிக்குதியா? இது ராணுவம் எல்லா நாட்டிலையும் இருக்கு. எல்லா நாட்டிலையும் வந்து அந்த வீரர்கள் தன் நாட்டை காப்பாற்றணுன்றதுக்காக எத்தனையோ பேர் உயிர் தியாகம் பண்றான். நம்ம நாட்டு ராணுவத்துல மட்டும்தான் அந்த பயிற்சி தர அந்த அந்த பகுதியில கிறிஸ்டின்காக சர்ச் கட்டி கொடுத்துருக்கான், முஸ்லீம்காக மாஸ்க் இருக்கு, கோயில் போறது இந்து கோயில் போறதுக்காக டெம்பிள் இருக்கு.
நான் என்ன சொல்கிறேன், இல்லை அதை கூட தவிர்த்து விட்டு இந்தியாவெங்கும் எல்லா மொழிக்கும் சேர்த்து ஒரே தாய், பாரத தாய், அந்த இடத்தில் பாரத மாதாவுக்கு ஒரு கோயிலை எழுப்பி அத்தனை பேரும் வணங்க வேண்டும் என்று சொன்னால் இன்னும் நல்லா இருக்குமா இல்லையா?
அங்க நிக்குதையா நம்ம இந்தியா?